இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இப்படி கதறி அழுகிற குழந்தையை பார்த்தால், இது யாருடைய குழந்தை, யார் இப்படி விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று நாம் பதறுவோம். சில நேரங்களில் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், முணங்குகிற சத்தத்தை கேட்டே குப்பை தொட்டிகளிலிருந்து குழந்தைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். எப்பேற்பட்டவர்களும் குழந்தைகளுடைய சத்தத்தை அசட்டை செய்யவே மாட்டார்கள். அதுவும் ஒரு தாயால் தன் குழந்தையின் சத்தத்தை நிராகரிக்கவே முடியாது. கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம், அவருடைய ஈவு என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. குழந்தையை தாயின் கருவில் உருவாக்கி காப்பாற்றி பிரமிக்கத்தக்க விதத்தில் அதிசயமாய் விசித்திர வினோதமாய் படைத்த தேவனுக்கு முன்பாக அந்த குழந்தையினுடைய எலும்புகள் அவை உருவாகும் முன்னுமே மறைவாய் இருந்ததில்லை என்று பரிசுத்த வேதாகமம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் பதினான்கு பதினைந்தாம் வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பெற்ற தாய் தன் பிள்ளையின் கதறலை கேட்பதற்கு முன்னதாகவே அந்த குழந்தையை படைத்த தேவன் குழந்தையின் சத்தத்தை கேட்கிறார். வேதத்தில் ஆகார் என்ற பெண்மணி அப்பமும் ஒரு துருத்தி தண்ணீரும் அவளுக்கு கொடுக்கப்பட்டு அவளுடைய குழந்தையோடு வனாந்திரத்தில் துரத்தப்படுகிறாள். துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு பிள்ளையை ஒரு செடியின் கீழ் போட்டுவிட்டு, என் குழந்தை தண்ணீர் இல்லாமல் சாவதை நான் எப்படி பார்க்கப் போகிறேன் என்று கதறி அழுகிற ஒரு தாயாய் காணப்படுகிறாள். தேவன் அப்பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டு தாயாகிய ஆகாரை நோக்கி, உனக்கு என்ன சம்பவித்து விட்டது, ஏன் கதறுகிறாய், பயப்படாதே என்றவளை தைரியப்படுத்தி அவள் கண்களுக்கு ஒரு துருத்தி தண்ணீரை அல்ல, ஒரு துறவையே அவளுக்கு காண்பித்து அவளுடைய அன்றைய தேவையை, அந்த குழந்தைக்கு வேண்டிய தண்ணீரை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி செய்த அந்த தேவன் இன்றும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களையும் என்னையும் கூட பார்த்து நம்முடைய கதறலின் சத்தத்தை கேட்டு நம்மை தைரியப்படுத்தி நம்மை விசாரித்து கரிசனையோடு நம் தேவையை சந்திக்க திராணி உள்ளவராய், தகுதி உள்ளவராய், வல்லமை உள்ளவராய், தயவுள்ளவராய் காணப்படுகிறார். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும் என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறோம். குழந்தையின் அழுகையை ஒரு ஜபமாகவே அந்த இடத்துல தேவன் ஏற்றுக்கொள்கிறார். அந்த தாயின் அழுகுரலும் ஒரு ஜபமாக மாறியிருக்கிறது. உங்கள் கண்ணீரையும் நிச்சயமாய் களிப்பாய் மாற்றுகிற அந்த இயேசு வண்டையில கேளுங்கள். உங்கள் முகங்களில் வடியும் கண்ணீரையும் அவர் துடைப்பார். இரத்தம் சிந்தும் உங்கள் இருதயத்தையும் அவர் ஆற்றுவார்.
செபிப்போமா? அன்பும் இரக்கமும் கரிசனையும் உள்ள தேவனே, எங்கள் புலம்பலை களிப்பாய் மாற்றுகிறவரே, இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளின் கூக்குரலை கேட்க மாட்டீரோ? அன்று இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்டு அவர்கள் படுகிற வேதனையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன தேவன், இப்பொழுதும் இந்த மக்களின் பெருமூச்சை கேளும், அவர்கள் சுமைகளை நீக்கி விடுவித்து ரட்சியும், அவர்களை சிறுமையிலிருந்து விடுதலையாக்கும், வறுமையை நீக்கி போடும் ஐயா, தனிமையை எடுத்து போடும் ஐயா. அவர்கள் உம்மை அறியவும் உம்மை நாடவும் செய்யும் ஒரு நல்ல சாட்சியை கொடுப்பீராக. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.